சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா திருப்பி காட்டினான். அப்படி நம்ம எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய பொறுப்புல தான் நான் இதை ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அக்பர் பாதுஷா காலத்துல நடந்த ஒரு சம்பவம். பீர்பாலுங்கிற மந்திரி கொஞ்சம் புத்திசாலியானவங்க, அரசருக்கு தக்க ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள். இப்போ ஒரு முறை அவங்க எதை எடுத்தாலும் என்ன செய்வாங்களா, ஹைரன் இன்ஷா அல்லா ஹைரன் இன்ஷா அல்லாண்டே சொல்லுவாங்க. இன்ஷா அல்லா நல்லதாக இருக்கட்டும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவாங்களா, அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ அரசர் என்ன செய்யறாரு, வாங்க வேட்டைக்கு போவோம் அப்படின்னு கூப்பிடும்போது போவோம்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரத்துல ஒரு பழம் கொடுத்து நறுக்க போகும்போது அரசருடைய கையில வெட்டுப்பட்டு ரத்தம் வந்துருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல மந்திரி நின்றவர் சொல்ற வார்த்தை ஹைரன் இன்ஷா அல்லாண்டார். அறுபட்டதும் உங்களுக்கு ஹைரு தான் அப்படின்னு அல்லாஹ் நாடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரசருக்கு கோவம் வந்துடும் இல்லையா, நான் அறுபட்டு ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு, வலிக்குது, நீ என்ன இப்படியா அறுத்துக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு பரிதாபத்தை காட்டாம ஹைரன் இன்ஷா அல்லான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இனிமேல் வேலைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அப்ப அவங்க போகும்போது ஹைரன் இன்ஷா அல்லான்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப அரசர் இருந்து பாக்குறாரு, மந்திரியும் பக்கத்துல இல்ல, என்ன பண்றது, நம்ம வேட்டைக்கு போவோம்னு போறாரு. போனா எப்பவுமே வழிகாட்டலுக்கு உங்க பக்கத்திலே இருப்பாரு மந்திரி. இப்ப வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லை. இப்ப போறாரு, போன இடத்துல காட்டுவாசிகள்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. காட்டுவாசிகள்கிட்ட மாட்டின உடனே காட்டுவாசிகளுக்கு இவர் அரசரும் தெரியுமா? தெரியாது. காட்டுவாசிகள் மனிதர் வந்தா யாரையாவது பலி கொடுக்கணும்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க. இப்ப இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அரசரை பார்த்த உடனே கட்டி வச்சாச்சு. கட்டி வச்சா இவர் பயந்து போய் நிக்கிறாரு அரசரு. இப்ப அவர்கிட்ட உடம்புல வந்து ஏதாவது ஊனம் இருந்தா விட்டுருவாங்க. இப்ப தடையும் பார்க்கும்போது இவர் கையில கட்டுப்பட்டும் அறுபட்டு கட்டு போட்டுருக்கு. இதை பார்த்த காட்டுவாசிகள் இவரை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு விட்டுட்டாங்க. விட்டாதும் போதும்னு வந்துட்டார். வந்துட்டு மந்திரியை கூப்பிட்டு அனுப்புனார். கூப்பிட்டு அனுப்பி சொல்லுவாரு, நான் என் கையை அறுபட்டு இருக்கும்போது ஹைரன் இன்ஷா அல்லான்னு சொன்னீங்க, அதுக்கு காரணம் என்ன? நீங்க போகும்போதும் ஹைரன் இன்ஷா அல்லான்னு போயிட்டீங்க, அதுக்கு எனக்கு விளக்கம் கொடுங்க. இவ்வளவு நாளா நீங்க சொன்னீங்க, எனக்கு விளக்கம் கேட்கல, ஏன்னா இப்ப கஷ்டப்பட்டுட்டாருல்ல அப்படின்னு கேட்ட பிறகு மந்திரி சொன்னாராம், உங்களுக்கு கை மட்டும் அறுபடாம இருந்திருந்தா நீங்க அங்க போயிருக்கல காட்டுவாசியில் உங்களை பலி கொடுத்துருப்பாங்க. இப்ப நான் உங்க கூட வந்திருந்தேன், இப்ப உங்களுக்கு கையில அடிபட்டு இருந்துச்சு, அதனால உங்களை விட்டுட்டாங்க. இப்ப நான் எந்த ஊனமும் இல்லாம உங்க கூட வந்திருந்தேன்டா, என் நிலைமை என்ன இருக்கும்? என்னைய நான் வராதனாலதானே நான் தப்பிச்சேன். அப்ப அல்லாஹ் உங்களுக்கு கையை அறுபட்டதுன்னு ஹைர அல்லாஹ் தஆலா ஹைர வச்சிருந்தான், நான் வராம இருந்ததுக்கும் அல்லாஹ் ஹைர வச்சிருந்தான். அந்த நோக்கத்துலதான் சொன்னேன். நடத்துறது நடக்க போறதும் அல்லாஹ்வுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. ஆனா நான் சொன்ன வார்த்தை நான் இதை இப்படித்தான் சொன்னேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அப்ப நம்ம எந்த காரியத்தை நம்ம செஞ்சாலும் அல்லாஹ்வை முன்னிறுத்தி நம்ம செஞ்சிட்டோம்டா, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துவாவின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்ம இது நடக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். இந்த இன்ஷா அல்லாஹ்வை பத்தி குர்ஆன்ல எத்தனை இடத்துல வருதுன்னு இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செக் பண்ணல. இப்ப நான் ஆயத்தை அத்தியாயத்தை சொல்லிடுறேன். அடுத்த வாரம் இன்ஷால்லா வரையில நாங்க ஹயாத்தோட இருந்தா வந்து கேட்குறோம், இல்லாட்ட உங்களுக்குள்ளேயாவது பேசிக்கங்க. எத்தனை இடத்துல வருது தெரிஞ்சவங்க இப்ப யாரும் சொல்லிடாதீங்க. ஏன்னா இப்ப எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு குர்ஆனுடைய விழிப்பு உணர்வு நம்மளுக்கு வந்துருது. எத்தனை விஷயத்திலேயே ஒரு விழிப்புணர்வு வந்தாலும் இப்ப குர்ஆன்ல அல்ஹம்துலில்லாஹ் ஹதீஸ்ல ஓரளவு நம்ம விழிப்புணர்வு. நாங்கெல்லாம் ஒரு சொட்டு கூட இல்லை. என்ன அதை வந்து நிறைய பேர் டம்ளர் டம்ளராலாம் குடிச்சவங்கலாம் இருக்காங்க. நாங்கள் ஒரு சொட்டு சுவைச்சவங்க தான் நாங்கள்லாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷால்லாங்கிற வார்த்தை 4 தடவை வந்திருக்கு. நான் அதை சொல்லிடுறோம். அத்தியாயத்தை நாங்க சொல்லிடுறோம், வசனத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டு வரணும். யாரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வருவீங்க இன்ஷா அல்லாஹ்? கை தூக்குங்க பாப்போம். 3 4. மாஷா அல்லாஹ். ஏன் இந்த கையை மட்டும் உயராம இருக்கு? அடக்கமான பெண்மணின்னு எங்களுக்கும் தெரியும். அதுக்காக வேண்டி ஓவராகவும் இருக்கக்கூடாதுல்ல. அது அப்படி அப்படி இருக்கக்கூடாதுல்ல. சபையில தானே இங்க கேட்குறோம். ஏம்மா நானும் பார்த்துட்டு வர்றேன்ப்பா. அல்ஹம்துலில்லாஹ். முதல் சம்பவம் மூசா அலைஹி வஸல்லத்துடைய சம்பந்தப்பட்ட சம்பவம். எதுக்கு எப்படி சம்பவப்படுது? மாடுடைய விஷயத்தை கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க. ஒரே மாதிரியா தோணுது, இது எந்த மாடு, நாங்கள் குணத்தை எப்படி அறிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லையில மூசா அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்லிட்டேன். எந்த பக்ரா சூறாவுல தேடுங்க, அது கிடைக்கும். ஒன்னாவது சம்பவம். ரெண்டாவது சூரா யூசுப்ல உள்ள சம்பவம். சூரா யூசுப்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? தந்த அவங்க எல்லாரையும் கண்ணியமாக வரவழைச்சுறாங்க, கண்ணியமா உட்கார வைக்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, மிஸ்ர தேசத்துல நுழையில நீங்க அச்சம் இல்லாம நுழைங்கம்பாங்க. அந்த சம்பவம். அப்ப சூரா யூசுப் எத்தனாவது அத்தியாயம்? 12வது அத்தியாயத்துல தேடுங்க. சரி, மூணாவது, தெரிஞ்சவங்க எல்லாரும் மௌனமா இருந்தா மலக்குமார்கள் எழுத மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. மூணாவது சம்பவம் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறக்க வச்சு அதுக்கு பிறகு அதுக்கு விளக்கம் கொடுத்த சம்பவம் 18வது அத்தியாயத்துல தேடுவோம். நாலாவது சம்பவம் ஹிலிர் அலைஹி வஸல்லமும் மூசா அலைஹி வஸல்லமும் சந்திப்பாங்க, அந்த நிகழ்வுல வரக்கூடிய சம்பவம். இதுக்கும் 18ல தான் தேடணும். 18வது அத்தியாயம் என்ன சூரா? அல்லாஹ் அக்பர், இதையாவது சொன்னீங்களே. அல்ஹம்துலில்லாஹ். இந்த 4 சூறாவுல உள்ள விஷயம் இன்ஷா அல்லாஹ்வையும் நீங்க தேடிட்டு வரணும். நான் சம்பவத்தை சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ரா சம்பவங்களை நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னாலும் அல்ஹம்துலில்லாஹ்.
இது நம்ம வந்து முதல்ல எல்லாம் கேள்வி பதில் கொடுப்போமே, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். ஒரு வாரம் கொடுக்காட்டாலும் மறுவாரம் என்ன செய்வோம், நீங்க கொடுக்கலையேம்மான்னு கேட்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாம் இப்ப நிறைய பேர் வந்தாங்க. இப்பதான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிருச்சே, இனிமே எனக்கு இந்த அம்மாட்ட கேட்கறதுங்கிறது சொல்றதுக்கு மௌனமா ஒரு பிள்ளையும் வந்து உட்காந்துருக்கும். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா சொன்னபடியும் கேட்டபடியும் அல்லாஹ்வையும் ரசூலையும் உணர்ந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகளை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் இந்த மஜ்லிஸை முழுமையாக ஏற்றுக்கொள்வானாக, ஒப்புக்கொள்வானாக, கபுல் செய்வானாக. நம் பாவங்களை அல்லாஹு தஆலா இலையுதிர் காலமான இந்த காலத்தில் அனைத்து பாவங்களையும் மன்னித்து நன்மைகளை தளர்த்து வருவது போல் நம்மளுடைய